கருணாநிதி நினைவு நாணயம் வெளியீட்டை ஒட்டி மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அதில் கருணாநிதி நினைவு நாணயத்தை வெளியிடும் இந்திய ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டின் முதல்வராகவும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராகவும் முத்தமிழறிஞர் கலைஞரின் மகனாகவும் தனது நன்றியையும் தலைவர் கலைஞரின் கோடான கோடி உடன்பிறப்புகளின் நன்றியையும் உங்களில் ஒருவனாக உறுதியாக்குகிறேன் என்று ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இந்திய ஒன்றிய அரசின் சார்பில் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஞாயிறு மாலை சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெறும் சீர்மிகு விழாவில் ஒன்றிய அரசின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முத்தமிழறிஞர் கலைஞரின் உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயத்தினை வெளியிடுகிறார். ஒன்றிய அரசின் சார்பில் வெளியிடப்படும் நாணய வெளியீட்டு விழாவில் உடன்பிறப்புகளை காண ஆவலாக இருப்பதாகவும் முதல்வர் குறிப்பிட்டுள்ளார். இனிய விழா என்னும் எளிய விழா என்பதால் சென்னை மற்றும் சுற்றுப்பகுதிகளை சார்ந்த உடன்பிறப்புகள் நேரில் காணவும் தமிழ்நாட்டிலும் தமிழர்கள் வாழும் உலக நாடுகளிலும் நேரலையில் காணவும் அன்புடன் அழைத்து அகம் மகிழ்வதாகவும் முதல்வர் ஸ்டாலின் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.